சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று நம்முடைய பதிவிலே என்ன பார்த்தோம் என்றால், நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் முடிவில் என்ன நினைக்கிறாரு? திருத்தொண்டினை இடையறாது செய்யும் அடியவர்களோட சிவபெருமான் எழுந்தருளியுள்ள அந்த பிற பதிகளுக்கும் சென்று வணங்க விரும்பினார் அப்படின்னு பார்த்தோம். இன்று பாண்டி நாட்டுப்பதிகளை வணங்குதல். திருஞான சம்பந்த பெருமான் நம்முடைய சனகர் முதலான அறம் உரை முதலியவர்களுக்கு அறம் உரைத்தவரும் தமிழில் அகப்பொருள் இலக்கணத்தை சங்க புலவர்களுக்கு அருளி செய்தவருமாகிய பெருமானை வணங்கிக் கொண்டு விடைபெற்று மதுரை மாநகரின் புறத்தை அடைந்தார். மதுரை மாநகரத்தின் புறம் அப்படின்னா மதுரை மாநகருக்கு வெளிப்புறம், நகருக்கு வெளியே வந்துடுறாரு. அப்பொழுது என்ன நிகழ்ந்தது, அந்த திருப்பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பெரிய புராணத்தின் துணை கொண்டு தெய்வ சேக்கிழார் வழியே அத்திருப்பாடலை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். தேன் நிலவு பொழில் மதுரை புறத்து போந்த தென்னவனார் தேவியார் அமைச்சர் சிந்தை ஊன் நெகிழும்படி அழிந்து அங்கு ஒழுகு கண்ணீர் பாய்ந்து இழிய உணர்வின்றி வீழக்கண்டே யான் உம்மை பிரியாத வண்ணம் இந்நாட்டு இறைவர்பதி எனைப்பலவும் பணிவீரென்று ஞானம் உணர்வார் அருள அவரும் போத நம்பர் திருப்பரங்குன்றை நண்ணினாரே. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கு அப்படியே விளக்கத்தினை பார்ப்போம். தேன் நிலவு பொழில், பொழில்னா சோலைகள்ங்க. அந்த தேன் பொருந்திய மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த மதுரை மாநகர். அந்த மதுரை மாநகரத்துக்கு புறத்தே வெளியே யார் போறா? நம்ம ஞான சம்பந்த பெருமான். அப்போ அவரோட யார் வெளியில வந்தது? பான். ஏன்னா விடை கொடுக்க வரணும் இல்லையா நம்ம ஊரை விட்டு போகும்போது. நம்ம தென்னவனார், தேவியார், அமைச்சர். அதை எப்படி கூட்டிக்கணும்? தென்னவனாரும் தேவியாரும் அமைச்சரும் இவர்கள் எல்லாரும் அவரோட வெளியில வர்றாங்க. இவர்கிட்ட விடை பெற்று கொள்ளும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகுது? க ஊன் நெகிழ ஒழுகு கண்ணீர் வழி அப்படியெல்லாம் உணர்வுகள், அந்த உணர்வுகள் வெளிப்படுது. தம் ஊன் உருகும் வண்ணம் உள்ளம் அழிந்து அதனால் பெருகி வரும் கண்ணீர் இடையறாது ஒழுகி விழ, அவங்களுக்கு அப்படியே மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. உணர்வு இழந்து விழுந்ததை கண்டு மயங்கி மயங்கிட்டாங்க. உணர்வு இழந்தனாலே மயக்கம், விழுந்ததை கண்டு இப்படியெல்லாம் அவர்களுடைய செயல்களை பார்த்த உடனே நம்ம ஞானசம்பந்த பெருமானுக்கு மனம் இலகுது. அடாடா, இவங்க பிரிய முடியாம தவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? நான் உங்களை பிரியாதவாறு இந்நாட்டின் இறைவரது பதிகள் பலவற்றையும் வணங்குவீர்களாக அப்படின்னு சிவஞான உணர்வினரான பிள்ளையார் உரைத்தருள, அந்த நான் வணங்க போகிற அந்த பாண்டிய நாட்டு தலங்கள் எல்லாத்துக்கும் நீங்களும் வாங்க அப்படின்னு அவருக்கு அழைப்பு விடுக்கிறார். அவர்களும் அதற்கு இசைந்து உடன் வர, இப்போ இவங்க எல்லாரும் எங்கே போகிறாங்க? இறைவர் நம்பர், நம்பர்னா நம் விருப்பத்திற்கு உரியவர், நம்முடைய சிவபெருமான், அவர் எழுந்தருளியிருக்கும் திருப்பரங்குன்றத்தை சென்று அடைந்தனர் அப்படிங்கிற இந்த இடத்துல நாம் நிறுத்தி கொள்கிறோம் இந்த கருத்துரையை. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.